தமிழ் சினிமாவில் வில்லன், காமெடி, குணச்சித்திர வேடங்கள் நடித்து புகழ் பெற்றவர் தாங்க நடிகர் நாசர். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். ரஜினி கமல் காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற இளம் நடிகர்கள் கூட வரைக்கும் நாசர் நடிச்சிருக்காரு, நடிச்சுட்டும் வராருங்க. தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்கள் பட்டியலில் இவருக்கு ஒரு பெரிய இடம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாசர் இப்போது நடிகர் சங்க தலைவராகவும் இருந்து தன்னோட சிறப்பான செயல்பாட்டை செஞ்சுட்டு வர்றாரு. நடிகர் நாசர் அவதாரம்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சும் இருக்காருங்க. இந்தியாவில் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட படமான பாகுபலி படத்தில் கூட நாசர் தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினார். இவ்வளோ பெரிய நடிகர், அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்க தலைவராகவும் இருக்கார். இப்படி இருக்கும்போது நாசர் இப்போ ஒரு படத்தில் நடிச்சுட்டு வராருங்க. படத்தோட ஷூட்டிங் அப்போது அங்கே இருக்கிற நடிகர் நடிகைகளுக்கு சாப்பிட டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க அதை சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் பேப்பரை அப்படியே கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறவங்க தான் வரணும். ஆனால் நடிகர் நாசர் அந்த குப்பைகளை அவரே எடுத்து குப்பை தொட்டியில் போட்டிருக்காருங்க. அதை வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்காங்க. ஒரு பெரிய நடிகர் இப்படி செஞ்சது எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நடிகர் நாசரை எல்லாரும் பாராட்டிட்டு வராங்க. நடிகர் நாசரோட அந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.